டேய் மலாறு போட்டு ஆடுறா, மலாறு போட்டு ஆடு.
ஏ வாத்தியார் கூட அடைஞ்சு செத்து போயிடுறா. டேய் இருக்காத.
ஏன் அது எனக்கு நான் செஞ்சு கொடுத்தது அந்த பிள்ளைக்கு நான் தான்.
அந்த பிள்ளைக்கு நீ செஞ்சு கொடுத்துருக்கலாம்.
உண்மையான டேய், உண்மையான பொருள்ரா.
அது ஓய் உண்மையிலும் பொருள் எங்கெங்க கட்டண வேலை செய்வாங்க, எங்க அந்த பழைய பஞ்சு அறுத்து போடுவாங்களோ.
ஆ
டேய், இது சேலத்துல போய் நானூத்தி ஐம்பது ரூபா போட்டு நானும் மூர்த்தி கண்ட்ரேட்டரும்
ஓய்
அவ்வா
போய் வாங்கிட்டு வந்தோம்.
எது இதா?
டேய் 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 நானூத்தம்பது ரூபாடா டேய்.
ஆமா,
நானூற்றம்பது ரூபா.
எங்கடா டிவி சீட்டு காணும் தான் சொல்லிட்டு
ஏ எனது ஒன்று திருட்டு போயிடுச்சு.
ஆஹ் அவரு ஒரு திருட்டு போயிருச்சு.
இருந்தியா?
எனக்கு அப்பயே தெரியும், எங்கடா எங்கள் வீட்டில் நிறுத்தி வந்த டிவிக்கு சீட்டு இவ்வளவு
ஆ
இது எதுக்கு எடுத்து வந்ததுன்னு கேளு.
காணாமே அப்படின்னு. எதுக்கு?
நானும் மூர்த்தி இருந்தோம் வானாசூர நாடகத்துக்கு சித்திரலேகாவுக்கும் உடாங்கண்ணிக்கும் போடுறதுக்கு போய் வாங்கிட்டு வந்தது.
ஆ அடா சரி சரி சரி. அதுக்கு அப்பாரத்துக்கு இப்பயே எதுக்கு எடுத்து வச்சு வச்சுட்டாரு?
அதெல்லாம் ஆடி முடிச்சுட்டோம்.
அட ஆடி முடிச்சு விட்டீங்க.
ஆஹ்
சரி சரி. இருந்தாலும் ஒரு ஒரு நப்பாச்சு தான் இருக்கும்.
இந்த மட்டும் ஆட போகிறது இருக்குது. ஆ
அந்த நாட்டுக்கு நாடு மகா நாடு,
ஆ அவ்வா அவ்வா
ஆமா
பேரு புகழ் வாய்ந்த அழகு பொன்னகரம்
அவ்வா.
ஆ
பச்சையம்மன் கோயில் என்றால் நமக்கு ஒரு தாய் நாட்டு தலைநகரமாகும்.
ஆ
இங்கு ஆண்களாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்களாக பிறந்த தாய்மார்கள், பள்ளி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவற்ற பேரும் கடலனை காட்சி தருகிறார்கள்.
சரி. ஆ ஆ ஆமாம்.
இதற்காக என்ன காரணம்?
சொன்னால் தெரியுமா?
எனக்கு முன்னாடா நாலு அஞ்சு வேஷம் வந்தது.
ஆ ஆ எல்லாத்துக்கும் நான் தான் சொல்லிவிட்டேன்.
எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பில்ல.
நீங்கள் என்ன கொலைக்கு வேஷம் போட்டு வரீங்க?
ஏண்டா எங்களுக்கு தெரியாததெல்லாம் எடுத்து கொடுக்கறது தான் உன்ன முன்ன கோமாளின்னு விடுறான்.
ஆ ஆ எடுத்து கொடுத்தா கடிச்சு போடுவீங்க.
என்னத்த
வீட்டை எடுத்து கொடுக்குறது நீ
ஏய் ஏமாந்து கொடுத்துறாதடா.
ஏன்?
ஆமாடா, ஏற்கனவே அஞ்சாறு பேர் கொடுத்து இப்போ ஜிஹெச்ல படுத்துட்டு இருக்கிறாங்க.
அதுதான் வர வர அந்த பிள்ளைக்கும் வாய் ஒத்தட்டு வேற தொங்குது.
ஏ கவலைப்படாத, மறுபடியும் கொரோனா வந்துருச்சாமா. சோறு இருக்குன்னு மட்டும்
அதனால ஏமாந்துக்கு கொடுத்துறாத.
ஆ சரி சரி.
ஆ நம்ம தலைமையில அழிஞ்சு போன தேவடியா பையனை என்னை பார்த்தா உனக்கு என்ன நான் அப்படியே அப்படி வைக்கிற பா ஆள் பேர் தெரியுதா?
இல்லை இல்லை எடுத்தனே வச்சுப்பியா?
ஏ ஆளே மூஞ்சியா இல்லை, யாரோ உன்னெல்லாம் பெற்று தொலைஞ்சிருப்பாங்க இப்படி பூமி கடை.
சரி. எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா தான்.
ஆயா
உன்னை பெத்த நேரம் உங்க ஆயா போய் எங்கேயாவது ஒரு ஊருக்கு போயிருந்தா கூட கருவாடுஞ்சோறு இருந்துட்டு வந்திருப்பாங்க.
சித்தர் கோயில் போய் தண்ணி ஊற்றிட்டு வந்திருக்கலாம்.
இந்த குழலுக்கார பெத்த நேரம் ஒரு நாள் ஒரு நாள் கூத்துட்டு இருந்தா கூட வெடி வெடி பார்த்துட்டு இருந்திருப்பேன் நான்.
ஏன்டா உனக்கு என்னடா
வேலை இல்லைன்னு பிறந்துட்டு எங்களை கொல்றான்.
எப்ப குழலுக்காரனை பெத்த நேரம் எங்கேயாவது புழைச்சி போயிருந்தா புழைச்சனக்கு ஆக்கிவிட்டு வந்திருப்பான் எப்பங்காரன்.
அவனெல்லாம் பெத்த நேரம் நேரம் நான் இருந்தேன்னா சின்ன பாட்டி புலிகேசி புண்ணி நெகிழ்ச்சி எடுத்துருப்பேன் நான்.
சாவு? நானே வேணா சொன்னேன் தாயலி சாவுட போறான்.
ஏய் வா விஷயத்துக்கு.
ஓய் ஆ வா விஷயத்துக்கு.
ஆ
நல்லா உட்கார்.
எங்க போய் விஷயத்துக்கு வரதான் நாய்தாமலை தாம்பிக்கிட்டு.
நைனாமல் நைனா நைனாமல் தெரியுது. ஆ ஆ
டேய்,
ஆ
எங்க வாயை திறந்துட்டு பார்க்குறேன்.
இங்க யார் உட்காந்துருக்கிறாங்கன்னு பாரு.
அம்மா,
ஆ
ஆ
உலகமெல்லாம் அருள் பாலித்து வரக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ பச்சையம்மனுக்காக ஸ்ரீ பச்சையம்மன் நாடக சபா கலைக்குழுவினர்கள் மற்றும் இதர நாடக நடிகர்கள் அனைவற்ற பேரும் ஒன்று சேர்ந்து மாதா மாதம் பவுன அமாவாசை திங்கள் என்று சதுர்நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்து நடத்தி கொண்டு வருகிறோம்.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
சரிப்பா.
அப்படி இருந்தாலும் இன்று எத்தனாவது மாதம்?
இருந்தாலும் நாற்பத்தி எட்டாவது மாதம்.
நாற்பத்தி எட்டாவது மாதம்.
ஆமாம்
ஒரு மண்டலம் முடிந்து விட்டது, முடிய போகுது.
ஆமாம்,
ஏப்பா அப்படித்தானே?
அதே தான் அதே தான்.
ஒரு மண்டலம்
ஆ, ஒரு மண்டலம்.
ஆ நாற்பத்தி எட்டு நாள், நாற்பத்தி எட்டாவது நாடகம்.
ஆ
இன்று வைத்த நாடகம் என்ன
என்ன
சொல்றான்டா அலுப்பத்தாயலி.
சொன்னால் தெரியுமா?
எப்பரா தெரியாத எப்பரா என்ன ஆடின?
காலில் தான்.
ஏதோ என்ன வேஷம் போட சொன்னாங்க, வேஷம் போட்டுட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆ
என்ன நாடகம் என்ன பேருன்னு சொன்னா தானே நான் சொல்ல முடியும்.
மழுகல் எடுத்து மழுகுடா டேய்,
என்னையும் வேஷம் போட்டு குதிக்க சொன்னாங்க, நானும் குதிக்கிட்டு இருக்கிறேன் அவ்வளோ நேரம்.
மழுகல் எடுத்து
ஏன்னா இப்போ வந்தீங்கெல்லாம் பேர் சொல்லியிருப்பாங்களா,
அதையும் தான் சொன்னாங்க, நானா சொன்னேன்?
காதில் கேட்டிருப்பில்ல.
நான் எனக்கு தான் காது கேட்காத.
டேய், என்ன வீட்டுல சண்டை போட்ட மாதிரி விதை பூண்டு மேய்ச்சி மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க? நல்லா வெயிட் கொடுத்து பேச மாட்டீங்களா?
சொல்றா நேராவதுடா.
சொல்லாயா?
அவர் பேசுறாரா?
கவுண்டர் வேற அங்க வேஷம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற, அப்படி சொல்ல என்ன நாடகம்னு
அவர் ஒன்றும் வேஷமா போடலையே.
போட்டுட்டா அப்படியா?
ஓய் நாலு மணி நேரம் ஆகுதா?
அட சீக்கிரம் சொல்லு.
கோமாளி தமாசுக்கார கோமாளிப்பா.
அதே தாயா.
அதே நாடகத்தில் நான் தற்பாராக வருகின்ற
ஆ
அம்மா
பொழுது
ஆ
அவன் தான் சொல்றான்னு நீ ஏமா சொல்லிட்டு இருக்கிற? இதே நாடகம்
என்னென்ன நாடகம் யாருக்கு தெரியும் என்ற நாடகத்தில் நான் தற்பாராக வருகின்ற பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன சொல்ல வேண்டும் அல்லவா?
யாருக்கு தெரியும்? ஆ ஆ யார் பெயர் என்ன? ஆமாமா.
சொல்லட்டா?
ஆ
இதே சம்பளம் கொடுத்துருந்துச்சுன்னா வேற என்ன சொல்லியிருப்பாங்க?
என்னடா கேட்டா சொல்ல மாட்டியா?
என்னயா?
கால் மேல அடிச்சு விடுவியா பார்க்கலாமா? நீ ஏன் எங்க தம்பியா?
ஏய் எப்படி
காலு மேல அவன் பேச்சு இது கேட்டு அடிச்சு போடாதாயா?
சொல்லு, என்ன நாடகம்?
போடு போடு, கால் மேல போடு. எப்படி இருக்குது?
உண்டையாட்டது.
கெட்ட
அஜய்
கெட்ட பேச்சு பேசாத.
வா, இன்னொரு அடி போடு.
ஓய்
ஏ இங்க வா, டேய் இங்க வா, இங்க வா.
ஆட்டை தோல் மேலே போடுற ஸ்டைல பாரு.
பொம்பளைங்கன்னு வந்தாங்க ஒன்றரைங்க உள்ள இருந்து.
ஆமா,
அம்மா, ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய சுந்தரராஜன் கர்வபங்கம்
விலகக்கூடிய
நீங்க கேளுங்களா?
தெரிஞ்சிட்டே பேர் என்ன கொலாய்க்கு என்ன கேட்ட? அதுக்கு பத்தா
உனக்கு தெரியுமா தெரியாதா?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும், நீ சொல்லுவீலன்னு தான் நான் செக் பண்ணினேன். ஆ ஓய் வேணுமாவா?
சுந்தரராஜன் கர்வபங்கம் என்ற நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன சொல்லட்டா?
ஆ யார் பெயர் என்ன?
அம்மா எங்கு நிறைந்த மங்கை அம்மா சங்கரன் தனக்கு தங்க.
ஐம்பத்தாறு தேசத்துல ஆ
ஆடுறவங்க
முப்பத்தி ரெண்டு கால்
ஒய்யாரமாக
அவன் பொண்டாட்டி ஒரு பொம்பளை
அம்மா லட்சுமி தேவியா ஆமா நானே.
ஆறு உருவத்தை காமிச்சிட்டான். ஒரு அடி அடிக்கல,
அம்மா எங்கோ நிறைந்த மங்க,
விடிய காலம் அடிக்கிறான் கொரோனா.
அம்மா எங்கோ நிறைந்த மங்க, அந்த சங்கரத்தானுக்கு தங்கை. அடைய கண்ணம்மா, எங்கும் நிறைந்த மங்கை, சங்கரன் தனக்கு தங்கை.
ஆமாம்மா. சரி சரி.
என்னுடைய பெயரோ ஆதி மகாலட்சுமி.
பெயரோ ஓ ஆதி மகாலட்சுமி.
ஆமா,
அப்படி ஆதி மகாலட்சுமியாக இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
நான் எப்படி பிறந்தேன், யாரால் பிறக்கப்பட்டேன்?
எப்படி பிறந்த, எதுல பிறந்த?
அம்மா தேவாதி தேவர் கூடி, அங்கே தேவர் கூடி. அம்மா தேவ வீட்டக்காரம்மா தோழி பெண்ணே, தேவாதி தேவ கூடி தேவ வீட்டக்காரம்மா. அம்மா அன்று முதல் தேவ கூடி, அங்கே தேவ கூடி.
அம்மம்மா தேவகுடி அம்மா தேவாதி அம்மா தேவரல்லா
ஆனால் அது தேவையில்ல தானே? இந்த துண்டு கயிறு கழட்டி வர்றது
துண்டியா அவ்வளவுதான்.
அவ்வளோதானே. இனிமேல் என்ன பண்ணுறது? யாராவது கழட்ட சொல்லுங்கள்.
அம்மா தேவமில்லா அம்மம்மா கலைஞரம்மா ஏ தம்பி, நானே போய்
அந்த சிப்ஸ் எடுத்துகிட்டு வந்துடு.
அம்மா தேவாதி தேவன்
சிப்ஸு சிப்ஸு கழட்டு.
அம்மா தேவாதி தேவன் அம்மா தேவாதி கடையும் போது கண்ணம்மா, நான் எப்படி பிறந்தேன்?
ஆமாம்மா. எப்படி பிறந்த?
அன்று ஒரு காலத்தில் தேவாதி தேவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து பாற்கடலை ஒரு பாண்டமாகவும் மந்திரகிரி மலை மச்சாகவும் சந்திரனை தூணாகவும் நிறுத்தி தேவர்கள் வாழ்புறமாகவும் அசுரர்கள் தலைபுறமாக நின்று பால் அமிர்தம் கடைந்தார்கள்.
அன்றோட காலத்தில் ஒன்றாக சேர்ந்து சரி. ஆ ஆ சரி. ஆவா சரிம்மா.
அப்படி பால் அமிர்தம் கடையும் பொழுது எப்படி
ஆ எப்படி?
அம்மா அந்த அந்த ஏப்பா யூடியூப் செல்லுவாங்கப்பா.
ஆ அடையும் பொழுது யாரு?
முதலிலே யார் பிறந்தார்? மூதாவி என்ற பெண் பிறந்தார்.
சரிம்மா.
இரண்டாவதாக ஸ்ரீதேவி தான் பிறந்தேன்.
சரி.
அதன் பிறகு பட்டத்து வெள்ளை யானை பாரிஜாத மலர்
ஆ ஆ பாப்பா பாப்பா கொஞ்ச நேரம் சத்தம் போடாத இருக்கிறீங்களா? ஆ சரி.
பட்டத்து வெள்ளை பொருட்கள் எல்லாம் பிறந்தன.
ஆ ஆ ஆ
அதன் பிறகு அந்த அமிர்தத்திலே அறுபத்தி ஆறாயிரம் கன்னி பெண்கள் பிறந்தார்கள்.
சரிம்மா.
அப்படி பிறந்து என்னை யார் மாலையிட்டார்?
ஆ யாரு மாலையிட்டாங்க?
எந்த நாட்டு மன்னன்.
எந்த நாட்டு மன்னன்?
அவர் எப்பேற்பட்டவர்?
எப்பேர் பட்டவன்?
அவர் புஜபல பராக்கிரம் என்ன?
புஜபலம் பராக்கிரியம் என்ன?
அதுக்கு எதுக்கு நக்கணம் மாதிரி வாய்க்காங்க?
ஏ பரா கிரீமா கிரீம் வைக்கிற.
அம்மா என்ன மாலை தரித்த வந்தா அடியே என் மன்னவர பேர சொல்ல என் பாக்கிய பாக்கிய அம்மா எனக்கு திருமணம் தான் அப்பா செய்த
கத்தி வேஷம் இல்லையா? இருக்கா?
அம்மா என் மன்னவரா அம்மா மாயக்கண்ணா
ஆ ஆ அப்படி ஆமா கண்ணு, அப்படி அப்படி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய் யாரம்மா இவன்?
திருமணம் செய்த பட்ட.
ஏய் கோமாளி, பெரியப்பனுக்கு டீ வேணுமா?
ஓய் யாருக்கு?
பெரியப்பனுக்கு.
ஏய் ஜானகனா டீ.